ஆமா அண்ணே திருப்பு ராம, டக்குண்டு டக்குன்னு திருப்பு. மாடு போட்டேன் அந்த வரேன்ல.
தண்ணி போட்டுடுவாமா?
போட்டு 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 போட்டு. அண்ணே ஆறு அடிக்காம போங்க. அந்த வரேன், பின்னாடி வரேன். உங்களை தேடி தர்றேன் அவன், தேடி தர்றேன் அவன். போட்டு போட்டு போட்டு.
சின்ன வேலை, சின்ன மாட்டி நிப்பாட்டியாச்சு. சின்ன மாடுகளை ஸ்டார்ட் பண்ணலாம்.
என்ன
கொஞ்சம் வீடியோ கவராச்சு, கொஞ்சம் முன்னாடி வாங்க. மாடுகள் மாடுகள் சீறி பாய்ந்து கொண்டு இருக்கிறது. மாடுகள் சீறி பாய்ந்து கொண்டு இருக்கிறது.
ராமு ராமு இருக்கல ஆரம்பத்தில் பின்னாடி வரும்.
சீறி பாய்ந்த காளைகள். ஆக 19 மாடுகளும் 19 புலிகளாக, 19 பறவைகளாக, 19 குயில்களாக பறந்து கொண்டிருக்கிறது.
நான் ரேஸ் பார்க்க மாட்டேன், வாய்ஸ் வைக்கிறது. ஏய் வா ராமு, என்ன ராமு?
முன்னாடி ஒருமுறை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உதயம் துரைப்பாண்டியன் நாலாந்தல முத்தூர் மாடசாமி தேவரா, வீரக்குடி முருகனார் மேல செல்வனூரா, கருப்பணசாமி பாடுவனேந்தலா,
மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் பாய்ந்து வரும் காளையர்கள்.
தினேஷ் பாண்டியன்
ஆக காளைகளா அல்லது காளையை காளையை ஓட்டும் ஓட்டுநர்களா அல்லது பாய்ந்து வரும் சாரதிகளா?
திருக்கணத்தேவர் ஆப்பனூரா.
யார் சீறி பாயும் காளைகள் மத்தியில் இரண்டையும் எதிர்பார்த்த மத்தியில் இதோ நல்லூர் கிராமத்தில் மாபெரும் மாட்டோட்டு பந்தயம் ஆசிய கண்டத்தில் முதல் முறையாக ஆசிய கண்டத்தின் பெருமை வழங்காத நல்லூர் கிராமத்தில் மாபெரும் மாட்டோட்டு பந்தயம்.
ஆசியா கண்டத்துல முதல் முறையாக.
ஆகா எந்த ஊருக்கும் காணப்படாத 19 காளைகள் பாய்ந்து வருகிறது.
ஓடிக்க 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 ஓடிக்க.
காளையை யாரும் மாலை அணைத்து ஓடக்கூடாது. அனைத்து சட்டத்தை மீறினால் உங்கள் வெற்றி முறியடிக்கப்படாது. விழா குழுவின் அறிவுறுத்தல்படி காளையை யாரும் அணைக்கக்கூடாது. ஆக காளையர்கள் 5 காளையர்கள், 5 காளையர்கள், 10 காளையர்கள் சாரதிகள் பாய்ந்து வண்ணம் வந்து கொண்டிருக்கிறது. ஆசிய துணை கண்டத்தில் நல்லூரும் மாபெரும் மகாத்தரம் நடந்து கொண்டிருக்கிறது. மாபெரும் மாட்டு பந்தயம், மாட்டு வண்டி பந்தயம். யாரும் மாட்டு வண்டிக்காரர்கள் அணைத்து ஓட்டக்கூடாது. ஓட்டுநர்களின் கவனத்திற்கு யாரும் மாடுகளை அணைத்து ஓட்டக்கூடாது. உங்கள் வெற்றியோ முன்னாடி நிற்கிற காரு மிஸ்டர் சிஸ்டர், இந்த காரணத்தை கொஞ்சம் தயவு செய்து இருங்க. காலையை பாய்ந்து கொண்டு இருக்கிறது.
ஹலோ
ஆக காலையை சீறி பாய்ந்து கொண்டு இருக்கிறது.
ஹலோ,
அருமையான காளையர்களின் ஓட்டம், இந்த சாரதிகளின் மாட்டம். அடாடாடாடாடாடா, அடித்து ஓட்டுற, அடித்து ஓட்டுற. ஆஹா, பாட்டு வர்றாங்க சாரதி, பாட்டு வருகிறாங்க காளைகள். இது காளைகளா அல்லது சீரிப்பாயும் புலிகளா? ஆஹா ஆஹா, சிங்கத்தின் சீரிகிற கூட்டங்களே வாருங்கள் வாருங்கள். மாடுகளை அடைத்து ஓட்ட வேண்டாம். உங்கள் திறமையையும் மாடுகளின் திறமையையும் மட்டுமே நாங்கள் ஓட்டுகிறோம். ஆடுகளை அடைத்து
முதலாவதாக வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூர், இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக முத்தூர் மாடசாமி தேவர், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தினேஷ் பாண்டியன் திருக்கண்ணத்தேவர் ஆப்பனூர்,
அது காலை அனைத்து விழாவை முன்னிட்டு ஆசிய குதிரை பந்தயத்தில் மாபெரும் நல்லூர் கிராமத்தில் மாபெரும் மாட்டு ஓட்டு பந்தயம்.
நான்காவதாக
இதுவரைக்கும் பெரிய கிராமத்திலும்
SP hotel Kayathara M Kannan வேலங்குளமா, Madurai மாவட்டம் திருப்பாலை விசாலா.
ஆஹா ஆஹா, துருகத்தின் தமிழகத்தின் தலை விரித்த காளைகள் எல்லாம் பாய்ந்து கொண்டு வருகிறது. ஆஹா, தேனியா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடியா, திருநெல்வேலியா? ஆஹா, அனைத்து மாவட்ட மாடுகளும் பாய்ந்து கொண்டிருக்கிறது. சீரிப்பாயும் காளையர்கள், சீரிப்பாயும் காளைகள், கரத்தில் ஓட்டம் எடுக்கும் சாரதிகள். ஆஹா, உங்களின் திறமையையும் மாடுகளின் ஓட்டத்தையும் கூட்டி கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்களும் கிரிக்கெட் கொண்டாடுகளும் சுற்றுவட்டார மக்களும். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லூர் கிராமத்தில் ஆசிய சட்டத்தில் போட்டி தலைநகரமான நல்லூர் கிராமத்தில்
நீ மட்டும்தான் பின்னாடி போற, கரெக்டா அப்படி வச்சுக்க.
மாபெரும் மாட்டு நடந்து கொண்டிருக்கிறது.
போட்டு போட்டு
முதல் மாடாக கேமராமேன் தயவு செய்து கொஞ்சம் உங்களை விட மாடுகள் வேகமாகிறதா நான் எண்ணுகிறேன். தெரியுமா? தயவு செய்து அவருக்கு இடையூறு இல்லாம மிஸ்டர் சதீஷ் மாடுகளை நோக்குங்க.
போட்டு.
நமது மாட்டு வண்டி பந்தயத்துக்கு யூடியூப் சேனல் மூலம் தகவலை பரிமாறிக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நிறுவனருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹா, நல்லூர் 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 கிராமத்தில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
முதலாவதாக வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூர்,
ஆஹா ஆஹா,
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் உதயந்திர பாண்டியன் நினைவாக முத்தூர் மாடசாமி தேவர், மூன்றாவதாக
நல்லூர் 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 மாட்டு வண்டி பாண்டிய சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் காளைகள் மீண்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. முதல் மாடாக இந்த பைக்கு பைக்கு கொஞ்சம் ஓரமா கொடுங்கப்பா. எப்ப காலை ஒட்டி தண்ணி வச்சா சீரி வாங்கி காளைகள் எல்லாம் சிங்கங்கள். ஆஹா, மனம் கொண்ட
தினேஷ் பாண்டியன் திருக்கண்ணத்தேவர் ஆப்பனூர்,
ஆஹா ஆஹா ஆஹா, 19 மாடுகளும் பாய்ந்து வண்ண வந்து உள்ளன.
வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூரா, உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக முத்தூர் மாடசாமி தேவரா, தினேஷ் கண்ணன் திருக்கண்ணத்தேவர் ஆப்பனூரா, எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா, எம் கண்ணன் வேளங்குளமா, திருப்பாலை விசாலா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா,
மாடுகளை யாரும் அடைக்கக்கூடாது, தான் செல்லுமே தவிர
பாடுவினைந்தல் கருப்பண சுவாமியா.
அனைத்து ஒரு செல்லாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விழா கமிட்டி எடுத்து புதிது
போட்டு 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 இதில் பிடிக்க முடியாது, போட முடியாது.
செய்தி என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போட்டேன்.
ஆக காரிக்காலையும் வெள்ளக்காலையும் இணைந்து கொண்டிருக்கின்றன. ஏப்பா அந்த ரோட்ல பைக் இருப்பா. யார் பாது? யார் பாது அந்த காலத்துல? யார் பாது? யார் பாது நடுவே பைக் பாட்டு இந்த காலத்துல பைக்கு புது முட்டு பொறுப்பு கிடையாதுப்பா.
ராம
ஆண்டிப்பட்டி தலைநகரமான நல்லூர் கிராமத்தில் மாபெரும் மாட்டு வண்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஏய் கைம்படி பண்ண வாய திறந்து சொல்லு.
சிவம் சீறி பாயும் சிங்கங்கள், அழகழகென திரண்டு ஆடும் காளையர்கள், ஆட்டம் சாரதியின் ஓட்டம். ஆஹா ஆஹா, அடியடா அடியடா, வாரா வாரா வாரா, காரிக்காளையா இல்ல காரிக்காளையா இல்ல வெள்ளக்காளையா, வாடா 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 வாடா.
காரிக்கலையா மயில கலையா
தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான மாட்டு வண்டி ரேஸ் இந்திய துணை கண்டத்தின் மாபெரும் தலைநகரமான நல்லூர் கிராமத்தில் மாபெரும் சின்னமாக மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இது இல்ல சொல்ல நான் சொன்னா புரிய மாட்டேங்க உனக்கு.
உலகமே ஒத்துழைத்துக் கொண்டிருக்கும் நல்லூர் கிராமத்தின் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். ஆஹா ஆஹா ஆஹா, காளைகளின் ஓட்டமா சாரதியின் ஆட்டமா அல்லது
உனக்கு சொன்னா புரிய மாட்டேங்கா. நீங்க சிரிக்கிற பார்த்து அவங்க அப்படியே பார்ப்பாங்க. மணக்கரையில பாதி 5 4 தான் அங்கேயே சொல்லிட்டேன்.
காவல்துறை அதிகாரி பின்னாடி அந்த மாட்டுக்கு பின்னாடி வர பைக்குலாம் நிப்பாட்டி இருக்காங்க. விட வராங்க. ஹலோ ஹலோ ஹலோ, நல்லூர் கிராமத்தின் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். ஆஹா, முதுகுளத்தூர் வட்டம், முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியின் மாபெரும் தலைநகரமான நல்லூர் கிராமத்தில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காளைகள் சீறி பாய்ந்து கொண்டிருக்கின்றன.
அண்ணே அண்ணே சின்ன பிள்ளையோட வராதீண்ணே, மாட்டிக்கிறீண்ணே.
யாரும் ரோட்டிலே வந்தவர்கள் யாரும் பைக்கிலோ
போங்கண்ணே முன்னாடி, சின்ன பிள்ளைகளோட வரிய.
வாரக்கூட பயிருக்கு நபர்கள் மாட்டு வண்டி பந்தயத்துக்கு இடையூறு விளைவிக்காமல்
வீரக்குடி முருகையனார் மேல செலுவனூரா, உதயம் துரைப்பாண்டிய நினைவாக முத்தூர் மாடசாமி தேவரா, எம் கண்ணன் வேலங்குளமா, எஸ்பி ஹோட்டல் கயத்தாரா, திருப்பாலை விசாலா, தினேஷ் பாண்டி திருக்கணத்தேவர் ஆப்பனூரா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, மெடிக்கல் விஜயகுமார் வீடு
கொடுக்கிற சட்டத்தை பைக் வந்தவங்க யாரும் பாரு, தயவு செய்து வாங்க ஐயா, வாங்க கொஞ்சம் வந்து ஐயா வாங்க முன்னாடி வந்துருங்க.
மகாதேவனா, மாசானமா,
ஐயா
செல்வமா, பாண்டியா, கருப்பு துறையா, மயிலா, வீரகுமாரா. படிக்க.
காளைகள் மாற்றி கொண்டிருக்கிற பெட்ரோலை போட்டு 1000 பேர் காத்திருக்கிற போல வாங்க. இந்த காளைகள் சிறுத்தைகளா சிங்கங்களா வாய்த்தலை பாறைகளா? ஆசிய கண்டத்தின் மாபெரும் தலைநகரமான
முதலாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர்.
நாளை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம்
இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம் எம் கண்ணன் வேளாங்குளமா, உதயம் துரைப்பாண்டியன் நாலாந்துலாவா.
வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள். ஆக ஆகா, காளையர்கள் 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 காளையர்களின் ஆட்டம், காளையர்களின் சாரதிகளின் ஓட்டம். ஆஹா ஆஹா ஆஹா, வாட வாட வாட, காரிக்காலையா அது வெள்ளக்காளையா அடித்து போடுறா சிங்கத்தை. யாரா ஜெயிக்கிறவன் தாண்டா இறுதியில சரித்திரம் பேசுறேன். வா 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 வா. அடாடா சிங்கங்கள் சீறி பாய்க்கின்றன. ஐந்து கனிகளான மா பலா பழங்கள் போல 51 நாடுகள் சீறி பாய்ந்து தனது வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வாழ்ந்து வருகிறது, வாழ்ந்து வருகிறது. யாரா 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 வெற்றியை நோக்கி பயணிப்பது? இதோ தருமபுரீஸ்வரர் ஆலயத்தின் பக்கத்தில் தெருவோடு இருக்கிறது. ஆகா ஆகா, காளைகள் பாய்ந்து கொண்டிருக்கிறது. சின்ன பாடுகள் இல்லை, சிறுத்தைகளும் சிங்கங்களும் கரடிகளும் பாய்ந்து கொண்டிருக்கின்றன.
வளைவு பச்சைக்கொடி
ஆசிய கண்டத்தின் தலைநகரமான நல்லூர் கிராமத்தில் தேசியம்மன் புரோருக்கும் ஆலயத்திலிருந்து மாபெரும் மாட்டு வண்டி சந்தையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பச்சைக்கொடி பச்சைக்கொடி படி பச்சைக்கொடி பச்சைக்கொடி பச்சைக்கொடி
இதில் மாடுகள் மட்டுமில்லாமல் சிங்கங்கள், சிறுத்தைகள், புலிகள், கரடிகள் பாய்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.
பொறுமையா பொறுமையா வாங்க, பொறுமையா.
ஆஹா ஆஹா ஆ, ஓட்டத்தை பாருங்கள், காளையர்கள் ஆட்டத்தை பாருங்கள், காளையர்கள் பார்வையை பாருங்கள். அட்ரா அட்ரா அட்ரா, உருங்கன்றா உருங்கன்றா, வீரா அட்ரா அட்ரா அட்ரா. அடி போட்ட தகவல் முன்னேற்றமா வாரா வாரா வாரா. அட்டத்து ஒன்றா அட்டத்து ஒன்றா. ஆசிய கண்டத்தின் மாபெரும் தலைநகரமான நல்லூர் கிராமத்தில் மாபெரும் மாட்டு வண்டி நடைபெற்றது.
ஹலோ சித்தப்பு, ஹலோ, அந்த மாதிரி பேச சொல்லாது சித்தப்பு. அப்படியே அவுட் ஸ்பீக்கர் போடுங்க, மைக்கில் அவுட் ஸ்பீக்கர் போட்டு வைங்க, நான் சொல்கிறேன். முதலாவதாக வீரக்குடி முருகனார் மேலே செல்லனூர். பச்சைக்குடி அமுக்கி அமுக்கி பச்சைக்குடி பச்சைக்குடி பச்சைக்குடி. ஓடி ஓடி போடு போடு, ஓடிக்க ஓடிக்க வேண்டாம். பச்சைக்குடி
மாடு நிப்பாட்டுங்க ஒரு ஓரமா. அந்த பக்கத்தை தாண்டி சந்தோஷம் ஓரமா இருக்காது. ஓரமா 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 விட்டுடுங்க. இடையூறு கொடுக்காதீங்க. பின்னாடி ஒரு காரை போயிட்டு யாரும் வராதீங்க. காவல்துறை அதிகாரியா சொல்லிட்டா ரெண்டு மூணு
நான் திரும்பிக்கிறேன். அண்ணே மாடு மொத்தமாக வருதே, பார்த்து கொடுங்கண்ணே. போச்சு, மாடிக்கிச்சு. சரி விட்டேன். ஆஹா ஆஹா, ஓடியா. என்னடா முள்ளப்புறம் இழுத்துட்டு வர? போட்டு போட்டு. இல்லை உள்ளே போக முடியாது போலயே. போயிடலாமா? கொத்தரலாமா? பார்த்து போயிடுறேன், பார்த்து போங்க. ஓடிடு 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 ஓடி ஓடிடு. கேப்பில் சொல்லி சொல்லி ஓடி. பார்த்துறா. பையா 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 பையா, போட்டு போட்டு. ஓடி காரணம் அடிச்சுக்கா. ஓடி பையா பையா பையா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. அதை இரு, வெயிட் பண்ணுங்கிறேன். எதுக்கு போற? தூக்கிட்டா போட்டு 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 போட்டு. ஓடிக்க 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 ஓடிக்க. ஆயோ முள்ளு ஊற அடிச்சது. ஈச்ச மரத்தில் உள்ள முள்ளு.
பீச்ச மரல பணம்
கொடி தரமுன்னா தீ போட்டு பரட்டி டயருக்குள்ள மாட்டி வெளில எடுத்தாப்புல இதாச்சு. வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க. டக்குனு
அந்த லாஸ்ட்
கேப்பு கிடைக்கல ஓடி வந்துடுறேன். இல்லைன்னா மாட்டு மேக்கா தட்டிச்சுன்னா போச்சு. உள்ள சொல்லிக்க லைட்டாக கேப்பியா போட்டு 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 கொஞ்சம் ஓட்டிக்க, கொஞ்சம் ஓட்டிக்க, திரும்பிங்க.
ஏணி மாடு இங்க கிடந்த மாடுனே, முன்னாடி கிடந்த மாடு சீட்டு பின்னாடி இல்ல இருக்கு. கடை
போட்டு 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 போட்டு.
அது சேத்து ரவுடியா வேப்பங்குளத்து மாடு தானே, சேட்டவனத்து மாடு தானே அது கரெக்டா வருது.
அது இல்லை,
அதானே லாஸ்ட் சீட்டு கொடி இருக்கு அணைச்சாங்க.
அதானா? முதலாவதாக வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூர், இரண்டாவதாக நல்ல மலை
வேப்பங்குளமா வேலங்குளமா சித்திரங்குடியா
வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூரா, எம் கண்ணன் வேலங்குளமா, நல்ல மலையிலவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளமா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, திருப்பாலை விசாலா, உதயம் துரைப்பாண்டியன் நாலாந்தலம் முத்தூர் மாடசாமி தேவரா, தினேஷ் கண்ணன் நாப்பனூர் அரியநாதபுரமா.
ஆறாவதாக
தினேஷ் பாண்டியா, தினேஷ் பாண்டியா கண்ணன்.
தினேஷ் பாண்டி திருக்கண்ணன். முதலாவதாக வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூர், இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம், மூன்றாவதாக எம் கண்ணன் வேலங்குளமா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா.
நல்லெண்ணெய் மாடு சீட்டு கடைசி கடைசி மூணுல வந்துல கடைசி
ரெண்டாவது போட்டு போட்டு ஓடிக்க.
வருமே, அதுக்கு சீட்டு கடைசி. நல்லெண்ணெய் மாடு
முதலாவதாக வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூர். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனேந்தல் மகாதேவன் முருகநாத சேதுபதி. இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம். மூன்றாவதாக போட்டுமியா போட்டுமியா போட்டியா. மூன்றாவதாக குலசாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்தராங்குடி. ஓடிக்க ஓடிக்க.
இரண்டாவதாக அதிகாரி வேங்கை மூன்றாவதாக குலசாமிகள் துணை ஆர்ஜிஆர். நான்காவதாக கண்ணன் ஐந்தாவதாக
தெரியுமா உங்களுக்கு? தனி வருது தனி. முதலாவதாக வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூர். இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம்.
நல்லெண்ணெய் மைக் பேச ஓடிப்பு அழகட்டே மைக் பேச ஒரு ஆள்
போட்டு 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 ஓடிக்க. முதலாவதாக வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூர். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனேந்தல் மகாதேவன். ஏய், ரெண்டாம் ஒரு ஓட்டாளி பேரன் தெரியுமா?
அதிகாரி வேங்க சார் ஓட்டாளி பேர் தெரியலனே.
அதே வேங்க சேர்வையா?
வேங்க சார் கரெக்டா, ஆனா அவர் பேர் தெரியல. நல்லெண்ணெய் மாடு அது சேர்வேன் ஜாயிண்ட். கருப்பு கால் பசுபதி அவர் பேரு. கருப்பு கால் பசுபதி ஆமே.
கருப்புசால் பசுபதியா?
பசுபதி
முதலாவதாக வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூர். இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம். மூன்றாவதாக குலசாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. நான்காவதாக எம் கண்ணன் வேளங்குளம். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் திருப்பாலை விஷால்.
ராமநாதபுரம் மாவட்டமா, ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
ஏய் அடிச்சுடா முன்னாடி பின்னாடி
வீரக்குடி முருகனார் மேலே செல்வனூரா, நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளமா, குலசாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா?
அதான் ஓடிக்க ஓடிக்க ஓடு ஓடு.
ஓடிக்க ஓடிக்க, போட்டு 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 போட்டு. வீரக்குடி முருகனாரா, நல்லமலை நல்ல தேவரா, குலசாமிகள் துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா?
நீங்கள் கொஞ்சம் போங்க தம்பிண்ணே. எது சென்றா வையா, சென்றா வையா, அப்படியே வையா, அவனுக்கு விடாத. அண்ணே போட்டு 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 வரங்க, நீ படிக்க போயிட்டு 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 போய்.
மாடு. பாண்டி.